வணக்கம் நேயர்களே. சேரமான் பெருமாள் நாயனார் என்று ஓர் சிவனடியாரை பற்றி நிறைய பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையிலிருந்தே இன்னும் ஒரு நிகழ்ச்சியை பார்க்கலாம். சேரமான் பெருமாள் நாயனார் சேர நாட்டினுடைய அரசராக இருந்தவர். எட்டாம் நூற்றாண்டு வாக்கிலே வாழ்ந்தவர். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு மிக அணுக்கமான நண்பர். இவையெல்லாம் போக இவருக்கு இன்னொரு பெருமையும் இருந்தது. எந்த உயிரினம் என்ன பேசினாலும் அவையெல்லாம் இவருக்கு புரியும். மற்ற உயிரினங்கள் பேசுவதை இவரால் அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். எனவே இவருக்கு கழற்றிற்று அறிவார் என்றும் கூட ஒரு பெயர் வழங்கியது. அதாவது மற்ற உயிரினங்கள் பேசுவதை புரிந்து கொள்ளக்கூடியவர். வரலாற்றில் பார்த்தால் இரண்டு பேர் இப்படி மற்ற உயிரினங்கள் பேசுவதை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒருவர் சேரமான் பெருமாள் நாயனார், இன்னொருவர் இராமாயணத்து கைகேகியின் தந்தை அஸ்வபதி. இப்போது நாம் சேரமான் பெருமாளுக்கு வருவோம். மற்ற உயிரினங்கள் பேசுவதையெல்லாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவம் பெற்றிருந்த இவர் எந்த உயிரினத்திற்கும் தன்னால் தீங்கு வரக்கூடாது என்று வாழ்ந்தவர். அது மாத்திரமில்லை, சிவத்தொண்டுக்கு எந்த விதத்திலேயும் குந்தகம் ஏற்படக்கூடாது என்று எண்ணியவர். இவருக்கு அரசராக கூடிய வாய்ப்பு வந்தபோது கூட அமைச்சர்களிடத்திலேயும் சபையினரிடத்திலேயும் இவர் ஒரு வாக்குறுதி வாங்கி கொண்டார். என்ன வாக்குறுதி? சிவத்தொண்டுக்கு இடையூறு இல்லாமல் இந்த ராஜ்ய பரிபாலனம் செய்ய முடியும் என்றால் நான் செய்கிறேன், இல்லை என்றால் என்னை விட்டு விடுங்கள். அவர்கள் எந்த குந்தகமும் வராது என்று இவருக்கு வாக்கு கொடுத்தார்கள். அதன் பின்னர்தான் ராஜ்ய பரிபாலனத்தை ஏற்றுக்கொண்டார். அப்படி ஏற்றுக்கொண்டவர் ஒரு நாள் திருக்கோயிலுக்கு போகிறார்.
திருக்கோயிலுக்கு போகும்போது எதிரிலே ஒரு சலவை தொழிலாளி வருகிறார். சலவை தொழிலாளி என்று எப்படி தெரிகிறது? தலையிலே உவர் மண் மூட்டையை சுமந்து கொண்டு வருகிறார். மற்றவர்களெல்லாம் அவரை சலவை தொழிலாளி என்று பார்த்தார்கள். ஆனால் சேரமான் பெருமாள் அப்படி பார்க்கவில்லை. அந்த நிகழ்ச்சி இப்படித்தான் நடந்தது. சேரமான் பெருமாள் அந்த பக்கத்தில் தேரிலே வந்து கொண்டிருக்கிறார். எதிரில் அதே பாட்டையில் ஒரு ஓரமாக நடந்து வருகிறார் ஒருவர். அவர் தலையிலே ஏதோ ஒரு மூட்டை இருப்பது போல தோன்றுகிறது. ஆனால் அந்த மூட்டை பெரியதாக தெரியவில்லை. என்ன நடந்திருந்தது? இந்த சலவை தொழிலாளி ஆற்று பக்கமாக போய் ஆற்றோரத்தில் இருக்கிற உவர் மண்ணையெல்லாம் சேகரித்து தன்னுடைய தலையில் மூட்டையாக கட்டி சுமந்து கொண்டு வந்து கொண்டிருந்தார். அந்த காலத்தில் ஆற்றோரங்களில் இருக்கிற உவர் மண்ணை சேகரித்து துணி துவைப்பதற்கு பயன்படுத்துவார்கள். மகாகவி பாரதியார் கூட துணிவழுக்க மண்ணுண்டு எங்கள் முத்து மாரியம்மா என்று பாடுகிறார் இல்லையா? அந்த மண்ணுக்கே உவர் மண் என்று பெயர். உவர்ப்பு கலந்ததாக சற்றே வெளிரியதாக அந்த மண் இருக்கும். அந்த மண்ணை மூட்டையாக கட்டி தலையில் வைத்துக்கொண்டு தான் வாழுகிற இடத்திற்கு அவர் போகிறார். அப்படி நடந்து வருகிற வழியில் எங்கேயோ மழை துளிகள் விழுந்தன. அந்த மழை தூறலில் மூட்டையிலிருந்த மண்ணெல்லாம் கரைந்து அது அப்படியே அவர் மீது வழிந்திருந்தது. வெளிரிய மண் நீரில் கரைந்து வழிந்தால் எப்படி இருக்கும்? உடலெல்லாம் திருநீறு பூசியதைப் போல ஆகிவிட்டது. அந்த நிலையில்தான் அவர் நடந்து வருகிறார். எனவேதான் மூட்டை முன்னர் இருந்த அளவை விட குறைந்து இருப்பதும் இல்லாததும் போல இருந்தது. தேரிலே பவனி வந்து கொண்டிருக்கிற அரசர் எதிரில் இப்படிப்பட்ட ஒருவரை பார்த்தார். அவருக்கு மூட்டை கண்ணுக்கு தெரியவில்லை. அது உவர் மண்ணாக இருக்குமோ என்கிற ஐயம் தோன்றவில்லை. இவர் உடலெல்லாம் திருநீறு பூசியிருக்கிறாரே சிவனடியார் என்று தேரிலே இருந்து குதித்து ஓடிப்போய் அவருக்கு தண்டனிட்டு வணங்கினார். சேரமான் பெருமாளை பற்றிய இந்த சம்பவம், இந்த நிகழ்வு பலருக்கும் தெரியும். ஆனால் சேரமான் பெருமாளுக்கு சிவபெருமானே ஓலை அனுப்பினார் என்பது நிறைய பேருக்கு தெரிந்திருக்காது.
மதுரை மாநகரத்திலே பாணபத்திரர் என்று ஒரு புலவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவரை புலவர் என்று சொல்லுவதை விட இசைவாணர் என்றும் சொல்லலாம். ஆனால் வறுமையில் வாடினார். அப்படி வறுமையில் வாடிய அந்த பாணபத்திரருக்கு உதவ வேண்டும். தினம்தோறும் வந்து சொக்கநாத பெருமான் முன்னிலையில் பாடுவார் பாணபத்திரர். திரு ஆலவாய் என்கிற அந்த மதுரை மாநகரத்தில் எழுந்தருளியிருக்கிற சொக்கநாத பெருமான் இந்த பாட்டையெல்லாம் கேட்பார். அவருக்கு உதவ வேண்டும். இங்கே பாருங்கள் கடவுளுடைய திருவிளையாடல். ஒரு பக்தருக்கு உதவ வேண்டும் என்றால் பகவானால் முடியாதா என்ன? ஆனால் தாமே நேரடியாக உதவிவிட்டால் அது கடவுளுடைய அருள் என்று போய்விடும், கடவுளுடைய அற்புதம் என்று போய்விடும். ஒரு அடியாருடைய பெருமையை வெளிப்படுத்த வேண்டும், அதே சமயத்தில் இன்னொரு அடியாருக்கு உதவ வேண்டும். இரண்டையும் ஒன்றாக இணைக்கிறார் சொக்கேசப் பெருமான். எப்படி இணைக்கிறார்? பாணபத்திரர் வறுமை என்று சந்நிதியில் நின்ற நிலையில், கவலைப்படாதேயும், உமக்கு நான் ஒரு ஓலை தருகிறேன், ஒரு திருமுகம் தருகிறேன். அந்த திருமுகத்தை கொண்டு போய் நான் யாரிடத்தில் கொடுக்கச் சொல்கிறேனோ அவரிடத்தில் கொடுத்து அவர் உமக்கு உதவி செய்வதை பெற்றுக்கொள்ளும் என்கிறார். மதுரை மாநகரத்தில் வாழுகிற பாணபத்திரருக்கு மதுரையில் எழுந்தருளியிருக்கிற சொக்கேசப் பெருமான் ஒரு திருமுகம் தருகிறார். அந்த திருமுகம் அட்ரஸ் டு யார் தெரியுமா? சேரமான் பெருமாள் நாயனார். திரு அஞ்சைக்களத்தில் ஆட்சி நடத்துகிற, திரு அஞ்சைக்களத்தை தன்னுடைய அரசு இருக்கையாக வைத்திருக்கிற சேரமான் பெருமாளிடத்தில் கொண்டு போய் இதை கொடும் என்று திருமுகத்தில் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எழுதி கொடுத்து அனுப்புகிறார். அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டரை எடுத்துக்கொண்டு திரு அஞ்சைக்களத்திற்கு வருகிறார். சேரமான் பெருமாளை பார்க்கிறார் பாணபத்திரர். சேரமான் பெருமாளும் அந்த ஓலையை வாங்கி வாசித்து பார்த்து, சற்றே அமருங்கள் என்று சொல்லிவிட்டு நேரே உள்ளே போகிறார். உள்ளே போய் தம்முடைய உறவினர்களையெல்லாம் வெளியிலே அழைத்து கொண்டு வந்து எல்லோரும் இவரை வணங்க வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் அவரை வணங்க, தம்முடைய ஆட்சி அதிகாரம் சொத்து சுகம் எல்லாவற்றையும் அவருடைய காலடியில் வைக்கிறார்.
இப்போது பாணபத்திரருடைய பெருந்தன்மை எப்படிப்பட்டது? எனக்கு இவையெல்லாம் வேண்டாம், என்னுடைய வறுமையை போக்கிக் கொள்ள எனக்கு என்ன வேண்டுமோ அது மாத்திரம் போதும், அதை மாத்திரம் கொடுங்கள், மற்றவையெல்லாம் உங்களிடத்திலேயே இருக்கட்டும் என்று தனக்கு வேண்டியதை மாத்திரம் எடுத்துக்கொண்டு பாணபத்திரர் நன்றி சொல்லிவிட்டு அங்கே இருந்து புறப்படுகிறார். எப்படிப்பட்ட அடியார்கள்! தன்னிடத்தில் இருப்பதையெல்லாம் ஒருவருக்கு கொடுப்பதற்கு சித்தமாக இருக்கிற அடியார் ஒருவர், தனக்கு அவசியமானதை தவிர கூடுதலாக எதுவும் வேண்டாம் என்று மறுதலிக்கிற அடியார் ஒருவர். இந்த இரண்டு பேருக்கும் தன்னையே அடியாரினும் அடியாராக மாற்றிக்கொண்டு உறவு செய்து வைத்து திருமுகப் பாசுரமும் அருளுகிற ஆண்டவன். மதுரை சொக்கேசர், திரு ஆலவாய் சொக்கேசர் எழுதிய இந்த திருமுகப் பாசுரம், திருமுகத்தில் அவர் எழுதி கொடுத்த அந்த ரெக்கமெண்டேஷன் செய்தி ஒரு பாசுரமாக பதினோராம் திருமுறையில் இன்னமும் காணப்படுகிறது. திரு ஆலவாய்நாதர் எழுதிய திருமுகப் பாசுரம் என்கிற பெயரிலேயே காணப்படுகிறது. என்ன தெரிகிறது? ஆன்மீகத்தால் கிடைக்கக்கூடிய அடக்கமும் பணிவும் இருந்துவிட்டால் இறைவனே அவர்களின் உதவியை நாடுவார் என்பது ஒரு பக்கம். அப்படிப்பட்ட அன்பும் பணிவும் அடக்கமும் இருந்துவிட்டால் ஒருவருக்கொருவர் அவர்கள் உதவிக்கொள்வார்கள் என்பது இன்னொரு பக்கம். ஆன்மீகம் என்பது எப்படி எல்லோரையும் இணைக்கிறது, எல்லோரையும் அரவணைக்கிறது. இதே ஆன்மீக பாதையில் ஒருவரை ஒருவர் அன்போடு நடத்தி ஒருவரை ஒருவர் அரவணைத்து வாழுவதுதான் வாழ்க்கை, இல்லையா?